திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த 5 நாட்களில் வெவ்வேறு சம்பவங்களில் 4 பேர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். தென்காசியிலும் இருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் நடந்துள்ள 6 கொலைகளிலும் மது, கஞ்சா உள்ளிட்ட போதைதான் காரணமாக இருந்தது தெரியவந்துள்ளது. சென்னை, கோவை உள்ளிட்ட இடங்களில் வெடிகுண்டு வைத்த வழக்கில் கடந்த 25 ஆண்டுகளாக தேடப்பட்டு வரும் குற்றவாளியின் திருநெல்வேலி வீடு உள்ளிட்ட இடங்களில் விசாரணைக்காக சென்னை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் சம்மன் ஒட்டியுள்ளனர். திருநெல்வேலி மேலப்பாளையம் இப்ராஹிம் சாஹிப் தைக்கா தெருவைச் சேர்ந்த முகமது அப்துல்லாவின் மகன் முகமது அலி மன்சூர் என்பவர் தனது 19வது வயதில் 1999ஆம் ஆண்டு சென்னை, திருச்சி, கோவையில் வெடிகுண்டு வைத்த வழக்கு உள்ளது. கடந்த 25 ஆண்டுகளாக தலைமறைவாக உள்ளார். எனவே மேலப்பாளையம் கிராம நிர்வாக அலுவலகம், பேருந்து நிலையம், அவரது வீடு உள்ளிட்ட 5 இடங்களில் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்மன் ஒட்டியுள்ளனர். அதில் வழக்கு தொடர்பாக மே 30ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு சென்னை எழும்பூர் 10வது பெருநகர குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தில் ஆஜராகி தனது விளக்கத்தை பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இல்லையெனில் தலைமறைவாக உள்ள முகமது அலி விளம்பரப்படுத்தப்பட்ட குற்றவாளியாக அறிவிக்கப்படுவார் என நீதித்துறை நடுவர் பிறப்பித்துள்ள உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் இருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி B11 என்ற புதிய வழித்தடத்தில் மகளிர் விடியல் பேருந்து சேவையை திமுக எம்.பி முரசொலி, திருவையாறு எம்.எல்.ஏ சந்திரசேகரன் உள்ளிட்டோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேருந்து ஒரத்தநாட்டில் இருந்து வல்லம் ரோடு, தென்னமநாடு, தெற்கு நத்தம், ஆழிவாய்க்கால், பஞ்சநதிக்கோட்டை, கருக்காக்கோட்டை, நாட்டரசன்கோட்டை, கா தெக்கூர், கா கோவிலூர், பிழைக்கான்சாவடி, கொல்லங்கரை, வடக்குப்பட்டு, சூரியம்பட்டி, நாஞ்சிக்கோட்டை வழியாக தஞ்சை பழைய பேருந்து நிலையம் வந்து செல்லும் என்று அறிவிக்கப்பட்டது. துவக்க நாளில் பேருந்து செல்லும் வழியில் உள்ள கிராமங்களில் மக்கள் பேருந்துக்கு ஆரத்தி எடுத்தும் ஓட்டுநர் நடத்துனருக்கு பொன்னாடை போர்த்தி இனிப்பு வழங்கியும் வரவேற்றனர். துவங்கப்பட்ட ஒரு நாள் நடை மட்டுமே இந்த பேருந்து ஓடியது. மறுநாள் விடிந்து பேருந்துக்காக காத்திருந்தும் இந்த விடியல் பேருந்து வரவில்லை. 15 கிராம மக்கள் பயன்பெற முடியும் என்பதால் பேருந்தை மீண்டும் இயக்க கோரிக்கை வலுத்து வருகிறது. எம்.பி, எம்.எல்.ஏ துவக்கி வைத்த பேருந்து சேவை இப்படி ஆகிவிட்டதே என இருவரையும் பொதுமக்கள் தேடிச் சென்று புகார் கொடுத்து வருகின்றனர். குறுவை நெல் சாகுபடி குறித்து விவாதிக்க உழவர் சங்க நிர்வாகிகளின் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
காமன்வெல்த் ஊழல் வழக்கிலிருந்து காங்கிரஸ் தலைவர்களை நீதிமன்றம் விடுவித்துள்ளதற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வரவேற்பு தெரிவித்துள்ளார். காமன்வெல்த் விளையாட்டு வரவேற்பு குழு தலைவராக இருந்த சுரேஷ் கல்மாடி உள்ளிட்டோர் மீது ஒப்பந்தங்கள் வழங்கியதில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்ததாக எதிர்க்கட்சிகளால் குற்றச்சாட்டு கூறப்பட்டது. இது தேர்தல் அரசியலில் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. கடனை கட்டாயமாக வசூல் செய்தால் சிறை தண்டனை விதிக்க வகை செய்யும் சட்ட மசோதா உட்பட 18 மசோதாக்கள் குரல் வாக்கெடுப்பு மூலமாக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்திற்கான டிஜிட்டல் பயிர் கள ஆய்வு பணிகளில் மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட மாட்டார்கள் என்று வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். முன்னதாக சட்டசபையில் நடைபெற்ற பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் கீழ் பேசிய அதிமுக உறுப்பினர் KC Karuppannan, கடுமையான வெயிலில் விளைநில கள ஆய்வு பணிகளில் வேளாண் மாணவர்கள் ஈடுபடுத்தப்படுவதை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர்கள் புத்தக பையில் அரிவாள்களே சாட்சி. பெண்கள் பாதுகாப்பின்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி. போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக அயலக அணியே சாட்சி. போதையின் பாதைக்கு ரிஷிவந்தியம் திமுக இளைஞரணி கூட்டமே சாட்சி. திமுக மாடல் சமூக அநீதிக்கு வேங்கை வயலே சாட்சி. ஆபரேஷன் கஞ்சா 2.0, 3.0, 4.0 அனைத்துமே தோல்வி. 2026 ஒரே வெர்ஷன் தான், அது அதிமுக வெர்ஷன் தான் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தனியார் கல்லூரியில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் நியமிக்கப்பட்டவர்களுக்கு ஊதியம் வழங்க பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்தாமல் மேல்முறையீடு செய்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. பள்ளிகளில் பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் நிகழாத வகையில் அது தொடர்பான விதிமுறைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்கள் பெயர்களை நீக்குவதற்கான இறப்பு சான்றுகளை அதிகாரிகளை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி கொறடா SP Velumani வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் இதுகுறித்து அவர் பேசுகையில், வாக்காளர் பட்டியலில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்படுகின்றன. இரட்டை பதிவு, போலி வாக்காளர்கள், இறந்தோர் பெயர் நீக்காமல் இருத்தல் என பல்வேறு சிக்கல்கள் அதில் நீடிக்கின்றன. இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார்.